அஜித் டயலாக்க பேசின தர்பூசணி திவாகர், டேய் டேய் அப்படின்னு கத்துன மதுரை அஜித் ரசிகர்கள். அஜித் நடிப்புல உருவாகி போன ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் வெளியான மங்காத்தா படம் இப்போ ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. எக்ஸ் பக்கத்துக்குள்ள நுழைஞ்சாலே மங்காத்தா படத்தோட ரீ ரிலீஸ் தொடர்பான கொண்டாட்டங்கள் தான் குவிஞ்சு காணப்படுது. இப்படி இருக்கையில சமூக வலைதள பிரபலம் அப்புறம் பிக் பாஸ் புகழ் வாட்டர்மெலன் ஸ்டார் மதுரையில மங்காத்தா படத்தை பார்க்க வந்தப்போ ரசிகர்கள் மத்தியில அஜித்தோட சினிமா டயலாக்குகளை பேசினாரு. அப்போ அஜித் ரசிகர்கள் வாட்டர்மெலன் திவாகரை நோக்கி டேய் டேய் அப்படின்னு கத்துனாங்க. இது தொடர்பான வீடியோ இணையத்துல வேகமா பரவிக்கிட்டு வருது. ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் வெளியான படம் மங்காத்தா. இந்த படத்தை வெங்கட் பிரபு இயக்கி இருந்தாரு. படத்துல அஜித், த்ரிஷா, அர்ஜுன், ஆண்ட்ரியா, மகத், வைபவ், பிரேம்ஜி, ராய் லக்ஷ்மி, அஞ்சலி, ஜெயபிரகாஷ் மாதிரியான பல பேர் நடிச்சிருந்தாங்க. படம் அஜித்தோட ஐம்பதாவது படமா வெளியாச்சு. படம் வெளியான காலகட்டத்திலேயே ரொம்ப பெரிய வெற்றியை குவிச்சுது. இந்த நிலையில ரீ ரிலீஸ ரசிகர்கள் புது படம் ரிலீஸ் ஆகுறது மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில மதுரையிலயும் சுமார் பத்து தியேட்டர்களுக்கு மேல மங்காத்தா படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கிடையில மங்காத்தா படத்தோட ரீ ரிலீஸ பார்க்க வந்த வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அஜித் ரசிகர்கள் ஏற்பாடு செஞ்சிருந்த மேடையில ஏறி அஜித் பேசின சினிமா வசனங்களை பேசினாரு. குட் பேட் அக்லி அப்புறம் பில்லா மாதிரியான படங்கள்ல அஜித் பேசின வசனங்களை பேசினாரு. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத அஜித் ரசிகர்கள் டேய் டேய் அப்படின்னு கத்துனாங்க. இது தொடர்பான வீடியோ இணையத்துல வேகமா பரவிட்டு வருது. மதுரையில அஜித் ரசிகர்கள் மங்காத்தா படத்தை கொண்டாடி வரவேற்றுக்கிட்டு இருக்காங்க. மங்காத்தா படம் ரீ ரிலீஸ்ல அதிக வசூல் குவிச்ச படமா உருவெடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. புக் my ஷோவில மட்டும் கடைசி நாலு நாள்ல ஒரு லட்சம் டிக்கெட்டுகளுக்கு மேல வித்து தீர்த்திருக்கு. இது இல்லாம டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் பெருவாரியான டிக்கெட்டுகளை வித்து தீர்த்திருக்கு.